வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட சளி, அலர்ஜி, சைனஸ் தலைவலி, சைனஸ் ஹெட்டேக்கு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலையில் ஒரு பாரம், நாள்பட்ட தலைவலி, மயக்கம், தலையை தூக்குனாலே மயக்கம் வர்றது, இந்த மாதிரி அனைத்து விதமான நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், சளி சம்பந்தப்பட்ட நோய்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு வர்ம புள்ளிங்க. இந்த வர்ம புள்ளி பேர் வந்து பார்த்திங்கன்னா கொம்பேரி வர்மம். கொம்பேரி வர்மம் இது வந்து நம்மளுடைய மூக்கோட நுனியில் இருக்கிற பாயிண்ட்டு, சரிங்களா? இது மூக்கோட நுனியில் உள்ள பாயிண்ட்டுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கொம்பேரி வர்மம். இந்த பாயிண்ட்டை நம்ம இயக்கும்போது மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்றுது சார், மூக்கு அரிக்குது, சைனஸாக இருக்குது, டெய்லி எந்திரிச்சா தும்பல் வருது. சிலருக்கு நீர் கோத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா இப்படி மேலே தலை தூக்குனாங்கனாலே தலைவலி, தலைபாரம், மயக்கம் இந்த மாதிரி நிறைய வருங்க. லேடிஸ் தலைக்கு தண்ணி ஊற்றுனா அந்த நீர் கோத்துக்கும், அதனால் வரக்கூடிய சைனஸ் ஹெட்டேக்கு, தலைவலி, இந்த மாதிரி அனைத்து விதமான நீர் சம்மந்தப்பட்ட சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அருமையான ஒரு வர்ம புள்ளி. ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருந்தே ஜஸ்ட் ப்ரெஷர் பண்ணாலே போதுங்க. இது எப்படி இயக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த மூக்கோட நுனியிலிருந்து இந்த கொஞ்சம் கீழே இந்த இடத்துல தண்டு இருக்கும். இந்த தண்டில் உள்ள பக்கம் நம்ம கட்டை விரல் வச்சு மேலே ஒரு பாயிண்ட் வச்சு ஜஸ்ட் அப்படியே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே மூக்கை தூக்கி விட்டாங்கனாலே போதுங்க. ப்ரெஷர் கொடுக்கணும், அப்படியே அழுத்தி மேலே தூக்கணும். இந்த மாதிரி பண்ணலாம். லேடிஸுக்கு இந்த இடத்துல மூக்கு மூக்குத்தி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அவங்க வந்து என்னென்னா மூக்கோட நுனியை அழுத்தி பிடிச்சி ஜஸ்ட் அப்படியே ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். மூக்கோட நுனியை அழுத்தி ப்ரெஷர் கொடுத்தாலே இந்த கொம்பேரி வர்மத்தை இயக்கலாங்க. ஸோ இது வந்து ஒரு வர்ம புள்ளி. இதை இயக்கிட்டு வாங்க. நாள்பட்ட சளிகள், நீர்கோர்த்த சளி, சைனஸ் இதெல்லாமே சரியாகும். தொடர்ந்து பார்த்திங்கன்னா இது பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளுடைய யோகம் சேனலில் நிறைய விஷயங்கள் அதில் கொடுத்துருக்கோம். யோகம் டி விஜயகுமார் அப்படின்னு போட்டிங்கன்னா என்னோடய அனைத்து வகையான வீடியோக்களோட தொகுப்பும் அதில் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா Sujok seed therapy, colour therapy, number therapy, advance colour number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை மற்றும் நாமக்கல்லில் இந்த பயிற்சி வகுப்புகள் தொடங்குது. இது வந்து diploma in Sujok therapy, M D in Sujok therapy போன்ற பயிற்சி வகுப்புகளாக நடத்துகிறோம். சர்டிஃபிகேட் கோர்ஸாக நடக்குது. ஸோ இது மாதிரி தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய மெசேஜை கொடுங்க. நாங்கள் அதுக்குண்டான விளக்கங்கள் தரோம். நன்றி, வணக்கம்.